ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ஒரு ராசிங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமை என்பது இவங்ககிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு ஒரு சில இடத்துல கோவப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சாது மிரண்டால் காது கொள்ளாது என்பார்கள் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளுடைய ரிஷபம் ராசி அன்பர்கள் ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. கோபம்னு வந்துச்சுன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைஞ்சிருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இவங்களுடைய இயல்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்மளுடைய சேனலை பார்க்குறதாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபம் ராசி அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபம் ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபம் ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, நீங்கள் எந்த ஒரு ஊரில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஜோதிடருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரிஷபம் ராசி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய ஒரு ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எப்போவுமே நுண்கலைகளில் கொஞ்சம் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாகவே இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே அடிக்கடி மாறாமல் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சதை போட்டால் போல் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க சுமாரான ஒரு உயரம் உடையவர்களாக இருப்பாங்க. உடல் கட்டு இருக்கும், இருந்தாலும் ரொம்ப ஹைட்டாக இருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு சுமாரான ஒரு உயரம் உடையவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறது வந்தாலும் ஐயோ இவ்வளோ பிரச்சனை வரப்போகுதே அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி ஓட மாட்டாங்க. எதிர்த்து போராடக்கூடியவங்களாக இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா சின்ன வயசில் இருந்து நிறைய கஷ்டங்கள், நிறைய இன்னல்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. அதனால் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறது வந்தாலுமே அதை எதிர்த்து எதிர்நீச்சல் போடக்கூடியவங்களாக இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரிஷபம் ராசி அன்பர்கள்கிட்ட ரொம்ப எளிமையாக பழகிடலாமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கடினம்தான். ஆனால் பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியவே முடியாது. ரொம்ப இனிமையானவங்க. எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அது ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தூய்மையான ஆடைகள் உடுத்துறது, வீட்டை வீட்டையாகட்டும் இல்லை செய்கிற வேலை செய்யக்கூடிய இடத்தையாகட்டும் தூய்மையாக வைத்திருக்கணும் அப்படி சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க. நண்பர்கள் அதிகம் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்துட்டு இந்த குடும்ப ரகசியங்கள், வாழ்க்கையினுடைய ரகசியங்கள் எல்லாமே அதிகம் வந்து பகிர்ந்துக்க மாட்டாங்க. மனம் விட்டு பேச மாட்டாங்க இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள். தர்ம சிந்தனை என்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாருக்காவது உதவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. சண்டை ச சண்டை அப்படின்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, அங்கே விட்டு விலகிடுவாங்க. கோபம் வந்துருச்சு அப்படின்னா அடக்கி கொள்ளவே முடியாது. டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோபத்தை வெளிப்படுத்திடுவாங்க இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள் அப்படி சொல்லிட்டு சொல்லலாம். திருமணம் விஷயத்தில் ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. நமக்கு இந்த மாதிரி வரன் தான் அமையணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கு ஏற்றாற் போல் ஒரு கற்பனை கோட்டையை வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதற்கேற்ற மாதிரி வரன் தேடக்கூடியவங்க இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் கன்னி மகரம் ராசி அன்பர்கள் வந்துட்டு ஒரு நட்பு, அதாவது இந்த ரெண்டு ராசிக்காரர்களுமே உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைஞ்சாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். கும்பம், சிம்மம் இந்த ராசியில் பிறந்தவங்க கூட சேராமல் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லது. சரி, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, எந்த ஒரு விஷயம் எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அதுவும் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. ராசியில் தொல்லை கொடுத்து கொண்டிருந்த அந்த குருவும் இனி மாற இருக்கிறாரு.
அதே மாதிரி பிறருக்கு நீங்கள் செய்த உதவிக்கு நல்லதொரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். நல்லதொரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் வெற்றியாகும். மற்றவங்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க, உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தது ஒரு விஷயம் கூட இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் வெற்றியாகும். மற்றவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இந்த ஒரு காலகட்டத்தில் முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நல்லதொரு லாபத்தை பெற்றுத்தரும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, நல்லதொரு வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்காக ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த வருகின்ற நாட்களில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. கிரகநிலைகள் இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்லதொரு வரன் அமையும். வேலை இல்லாதவ இருக்கிறவங்க வேலைக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்லதொரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தொழிலில் சுயமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. சுயமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். இந்த ஒரு காலகட்டம் கிரகநிலை அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. பல காலமாக தடைப்பட்டு வந்த ஒரு காரியம் கூட இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். திருமணம் போன்ற விஷயத்தில் கூட சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறதாவது இருந்திருக்கும். இது இந்த காலகட்டத்தை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதொரு வரன் அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எதிர்பாராமல் இந்த ஒரு காலகட்டத்தில் பல நல்லது விஷயங்கள் என்பது இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு நடக்கும். வெளிநாடு செல்லலாம், இல்லை வெளிநாட்டில் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் வெற்றியாகும். அதே மாதிரி வெளிநாடு சென்று படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் ரொம்ப நாள் காலமாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. விரும்பிய பாடப்பிரிவுகள் வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலரெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். ஒரு சிலர் எல்லாமே வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. வேலை நல்லது ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் வருகின்ற வாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு ராசியில் குரு பகவான் இருப்பதனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். சனி செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது இருக்கிறதுனால பெற்றோர்கள் வடிவத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது பெற்றோர்கள் மூலமாக வரும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் அது வந்துட்டு உங்களுடைய பெற்றோர்கள் மூலியமாக வரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்குது. உற்றார் உறவினர்கள்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வரும்.
கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. என்னால் இதுதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீண்டாவாதமாக பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சக்திக்கு மீறிய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு எப்போதும் நீட்டாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். தூய்மையான ஒரு விஷயங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். நீட்டாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக இந்த ஒரு காலகட்டத்தில் செலவு செய்வீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதனால தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருவதற்கான ஒரு சூழல் இருக்குது. உடல் அரிப்பு, தோல் சம்பந்தமான ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. வீட்டில் ஏதாவது சுபகாரியம் அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்கும். அதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகமாக இருக்கும். பணி சுமை அதிகமாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு சம்பள உயர்வு, நல்லதொரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இருக்குது. பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்க முடியாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நேரம் தவறி உணவு எடுக்கிறது அப்படிங்கிறத குறைச்சிக்கோங்க. கரெக்டான ஒரு டைமில் உணவு அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. மேலே அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. ஏன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள் செவ்வாயினுடைய பலம் என்பது குறைந்திருப்பதனால செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு விளக்கு அப்படிங்கிறது ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்பவும் நல்லதுங்க. வீட்டிலேயே முடிஞ்சு அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் படித்துடுவாங்க. நல்லதொரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. குறிப்பாக இந்த ரிஷபம் ராசியில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதொரு காரியத்தை செய்வது அப்படிங்கிறது நல்லது. கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எல்லா செவ்வாயினுடைய பலம் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள், தொழில் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது. இது எல்லாம் நல்லதொரு முன்னேற்றத்திற்கு வரணும், நல்லதொரு சாதகமான ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் ஆலயத்துக்கு உங்களால் செல்ல முடியலை அப்படின்னா வீட்டிலேயே பூஜை அறையில் உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னா பலன் அப்படிங்கிறது கிடைக்காது. நன்றி, வணக்கம்.